கார்த்திகை தீபம் சீரியலில் சனிக்கிழமை எபிசோடு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கொள்ளையடிச்சிட்டு போன நகைகளை அந்த ஆட்களோட அப்படியே கொத்தா பிடிச்சிட்டு வந்து பஞ்சாயத்து முன்னாடி நிறுத்திட்டாரு நம்ம கார்த்திக்கு. இதைக்கு அடுத்து காளியம்மாள் சிவனாண்டி ரெண்டு பேருமே எங்கேயோ தலைமறைவு ஆயிட்டாங்க. அதோட ஊர் மக்கள் முன்னாடி கார்த்திக்கு ஒரு நல்ல பேருமே கிடைச்சிருக்கு. எப்படியோ மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சிட்டான் அப்படின்னு கார்த்திக்கு மக்கள் மனசுல ஒரு நல்ல இடமே கிடைச்சிருச்சு. இதுக்கடுத்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே சந்திரகலா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு கொம்பு சீவி விடுற வேலையை பார்க்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கா அது எனக்கு என்னமோ இந்த டிரைவர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. இவனே நான் ஆட்களை வச்சு நகைகளெல்லாம் இப்படி கொள்ளையடிக்க வச்சுட்டு பழைய தூக்கி காளியம்மாள் மேலே போட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ரேவதிக்கு என்ன சொல்கிறீங்க, அங்கே இருக்கிற ஆள் என்ன சொன்னால் நீங்கள் பார்த்தீங்களா, காளியம்மா தான் இப்படி வேலை செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கூட நீங்கள் என்னோட வீட்டுக்காரர் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள தேடி கண்டுபிடிச்சி இன்னைக்கு ஒட்டுமொத்த சொத்தும் போக இருந்தது, அது எல்லாத்தையும் அவர் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அப்போ கூட எப்படி சித்தி நீங்கள் இப்படி பேசுறீங்க? அம்மா சித்தி தான் இப்படி பேசுகிறாங்கன்னா நீங்கள் கூட கேட்டுட்டு கம்முன்னு இருக்கீங்களேம்மா. உண்மையிலேயே அவரோட மனசு யாருக்குமே வராது. அதை நீங்கள் இன்னைக்கு புரிஞ்சிக்க மாட்டீங்க. என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாயாலேயே அவரை நீங்கள் மருமகன்னு சொல்லத்தான் போறீங்க அப்படின்னு சவால் விடுற மாதிரி பேசுகிறாங்க. வழக்கமாக இந்த விஷயத்துக்கு கோவப்படும் நம்ம சாமுண்டீஸ்வரி எதுவுமே பேசாமல் உள்ளே போகிறாங்க. அப்போ ராஜராஜன் ரேவதி கிட்ட, ரேவதி நீ வழக்கமாக கோவமாக பேசினா உங்கள் அம்மா எதுவுமே பேசாமல் போக மாட்டா, அதுக்கு ஏதாவது பதிலை கொடுத்துட்டு தான் போவா. ஆனால் இன்னைக்கு அவள் அமைதியாக போறான்னா அவள் மனசுலையும் ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ரேவதி நிச்சயமா உன்னோட அம்மா மனசு மாறும், நீ வருத்தப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கார்த்திக் வந்து ரேவதியை கூட்டிகிட்டு ஒரு ஜோஷியர்கிட்ட போகிறாரு. ஜோஷியர்கிட்ட போனோன்னா அங்கே போயிட்டு எதுக்காக இங்கே வந்திருக்கோம் கார்த்திக் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அம்மாவோட நினைவு நாள் வருது, நீ மறந்துட்டியா அப்படின்றாரு. ஐயோ ஆமாங்க, எனக்கும் மறந்துட்டேங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் அதை நான் எப்படி மறந்தேனே தெரியலங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அம்மாவோட நினைவு நாள் வருது இல்லையா, அதுக்கு இந்த ஒரு நினைவிடமாக கட்டலான்னு இருக்கேன், அதுக்கான நல்ல நேரம் பார்க்கறதுக்காக தான் நம்ம ஜோஷியர்கிட்ட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. ஜோஷியரும் ஒரு நல்ல தேதியை குறித்து கொடுக்குறாரு. இதுக்கடுத்து கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே பேசிட்டு வராங்க. அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு மினிஸ்டர் இருக்காங்க, அவங்கள வர வச்சு இந்த திறப்பு விழாவை, அதாவது நினைவிட திறப்பு விழாவை நம்ம சிறப்பாக பண்ணிடணும். ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வயிறார சாப்பாட்டு போட்டு அவங்கள வச்சு திறக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திக், இல்லை ரேவதி, எனக்கு வந்து அத்தை வந்து திறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா அத்தை மேலே அம்மா அவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்க, அதை அத்தை தான் புரிஞ்சிக்கல, அதனால் அவங்க வந்து திறந்து வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரேவதி, இதெல்லாம் சாத்தியமாகுமா கார்த்திக்? அவங்க ஏற்கனவே பிடிச்ச முயலுக்கு மூணு காலன்னு இருக்காங்க, இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் தான் நீ பாசிட்டிவாக மாற்றி கொடுத்துடுவே, ஒன்றால் முடியும் கார்த்திக், நீ கண்டிப்பாக பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் வெளியே வீட்டிலேருந்து வரும் வெளியில் போயிட்டு வரும்போது அப்போ வந்து கேட்குறாரு, அவங்க அப்பா கேட்குறாரு, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அம்மாவோட நினைவு நாள் வருது இல்லையா, அதுக்காக அவங்களோட நினைவு தினத்திலேயே ஒரு நினைவு இடத்தை காட்டலாம் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, அந்த நினைவிடத்தை நம்ம அம்மா வந்து திறந்து வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு இவர் ஆசைப்படுறாருமா அப்படின்னு சொன்ன உடனே சாமுண்டீஸ்வரிக்கு கோவம் வந்துடுது. இருந்தாலும் அவங்க அமைதியாக இருந்தாங்க. உடனே சந்திரகலா, என்னது எங்கள் குடும்பத்துக்கு எடுத்தவங்களோட இதை வந்து திறந்து வைக்கிறதுக்கு இவ வரணுமா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏதோ நகையெல்லாம் மீட்டு கொண்டு வந்து நீ கொடுத்துட்டீன்னா நீ சொல்றதுக்கெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இது பண்ணுவாங்க நினப்பா, அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ரேவதி, சித்தி நான் உங்ககிட்ட பேசல, நான் எங்கள் அம்மா கிட்ட பேசியிருக்கேன், அதுக்கான பதில் எங்கள் அம்மா கொடுக்கட்டும், நீங்கள் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது, இது எனக்கும் அவங்களுக்கும் உள்ள விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், நீயே இன்னும் ஆறு மாசத்துல அவனை விட்டு பிரிஞ்சு விவகாரத்து வாங்கிட்டு வந்து நிற்க போறடி, அதெல்லாம் மறந்துட்டு என்னமோ இன்னைக்கு போய் அவன்கிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இரண்டு பேரும் அமைதியாக இருக்கீங்களா? நானே சொல்கிறேன், என்னால் எந்த இடத்துக்குமே வர முடியாது, எந்த நினைவிடத்தையும் நான் திறக்கவும் மாட்டேன், எனக்கு சின்ன வயசுல நடந்த விஷயங்கள்லாம் இன்னும் மறக்கவே இல்லை, அதுவும் அந்த குடும்பத்தோட இருக்கவங்களுக்கு கூட எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு இப்படிதான் இருக்கணும், நீயே ஏமாத்தி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எப்படா அந்த ஆறு மாசம் வரும்னு இருக்கு, உனக்கு சரியான அந்த ஆறு மாசம் முடிஞ்ச பிறகு விவகாரத்து கொடுத்துட்டு உனக்கும் உன் குடும்பத்துக்கும் ஒரு முழுக்கு போட்டுட்டு நாங்கள் இங்கே சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாமே பேசிடுறாங்க. இதனால கார்த்திக் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காரு. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி, நல்ல வேளை இவ மனசு மாதிரி எங்கேயோ போயிடுவாளோன்னு நம்ம நினச்சோம், இவளும் இப்படிதான் இருக்கிறா, ஆனா இதே எண்ணத்தோடயே இவ இருக்கணும், இவ எங்கேயுமே மனசு மாறி அந்த கார்த்திக் பக்கம் சாஞ்சிடவே கூடாது அப்படின்ற மாதிரி சகுந்தலா ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. உடனே ரேவதி வந்து கார்த்திகை, கார்த்திக் எங்க அம்மா பத்தி தான் உனக்கு தெரியும்ல, நீ கொஞ்சம் வருத்தப்படாத, எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் இந்த எபிசோடு முடிஞ்சிருக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.